T N P S C வினாத்தாளில் ஒரு மூன்று வினாக்கள் கேட்கக்கூடிய ஒரு வினா ஓரெழுத்து ஒரு மொழிகளை கண்டறிய. ஒரே ஒரு எழுத்தே ஒரு வார்த்தையாக வந்து அந்த வார்த்தைக்கு பொருள் வரணும். மொழின்னா வார்த்தையை அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஒரு எழுத்தே ஒரு மொழியாக ஒரு வார்த்தையாக வரும். அப்படி வந்தால் அதுக்கு பொருள் இருக்கும். பொருள் இருந்தால் அது ஓரெழுத்து ஒரு மொழி. நம்முடைய தமிழில் பார்த்திங்கன்னா நாற்பது நெடில் எழுத்தும் இரண்டு குறில் எழுத்தும் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எழுத்துகள் ஓர் எழுத்து ஒரு மொழியாக விளங்குகிறது. இதை நீங்கள் நன்றாக தெரிந்து கொண்டாலே மூன்று மதிப்பெண்களை உங்களால் பெற முடியும். இதை குறில் அப்படின்னா தாவுடைய இனத்தில் தூ அப்படின்னு ஒரு வார்த்தை வந்திருக்குது. தூ அப்படின்னா உணவு அப்படின்னு அர்த்தம் இருக்குது. அனுபவம்ங்கிற அர்த்தம் இருக்குது. அதே போல் நாவுடைய இனத்தில் நோ என்ற ஒரு குறில் பார்த்திங்கன்னா அதுக்கு துன்பம் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது. நோனா துன்பம், நோயின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. நோய், துன்பம் வந்ததுன்னா நோய் வரும், அல்லது நோய் வந்ததுன்னா துன்பம் வரும். நோ அப்படின்னா மென்மைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இது ரெண்டு தான் குறில். பாக்கி உயிரெழுத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஆறு இருக்குது. ஆ பசுன்னு தெரியும், ஈ பறவைன்னு தெரியும், கொடுன்னு தெரியும். ஊன்னா இறைச்சி, ஏன்னா அம்பு, ஐன்னா தலைவன், ஓ அப்படின்னா வியப்பு. மகர இனத்தில் பார்த்திங்க அப்படின்னா மா அப்படின்னா பெரிய, மீன்னா உயரமான, மூன்னா முதுமை மூப்பு, மே அப்படின்னா மேன்மை, மை அப்படின்னா இருள், மோன்னா மோதுதல். அதுபோல் தாவுடைய இனத்தில் பார்த்திங்கன்னா தா அப்படின்னா உங்களுக்கு கொடு அப்படின்னு அர்த்தம் இருக்குது. தீயினா நெருப்பு, தூன்னா தூய்மை, தூ அப்படின்னா உணவு, தூ அப்படின்னா தூய்மைன்னு அர்த்தம். தே அப்படின்னா தெய்வம்னு அர்த்தம். அதுதான் தே கூட்டலாரம் தேவாரம், தெய்வத்துக்கு சூட்டக்கூடிய மாலை. தை மாதம், ஒரு மாதம். பொருள் வந்து பேர் சொல்லாக இருக்கணும்.
அதே போல் பாவுடைய இனத்தில் பார்த்தீங்கன்னா பா அப்படின்னா பாடல்கள், பூ மலர் உங்களுக்கு தெரியும். பே அப்படின்னா தண்ணீருடைய நுரைக்கு வந்து பே அப்படின்னு பேர். பை அப்படின்னா பசுமை, அதுதான் பைந்தமிழ், பைங்காடு. போ அப்படின்னா செல்லுதல். நாவோட இனம் பார்த்திங்கன்னா நானா நாக்கு இல்லைங்களா, நானா நாக்கு. நீ அப்படின்னா முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தனை சொல்கிறது நீ. நே அப்படின்னா அருள்னு அர்த்தம். நே அப்படின்னா அருள், அதான் நேர்ந்து விடுறது. நேன்னா அருள். நை அப்படின்னா ஒரு ஒரு இகழ்ந்து ஒருத்தவங்களை பேசுகிறோம்னு வச்சுங்க, இகழ்வாக இகழ்ச்சியாக பேசுகிறதுக்கு நை அப்படின்னு பேர். நோ அப்படின்னா வலின்னு அர்த்தம். நோ அப்படின்னா துன்பம், குறியில்லை. நோன்னா வலி, நமக்கு ஏற்படக்கூடிய வலி. அதுபோல் காவுடைய இனத்தில் பார்த்தீங்கன்னா கானா சோலைன்னு அர்த்தம் இருக்குது, கானா பாதுகாப்புன்னு அர்த்தம் இருக்குது. காண சோலை அதான் கா கூட்டல் விரி, சோலைகள் விரிந்த ஆறு என்பதனால தான் காவிரி அப்படின்னு சொல்கிறாங்க. காண சோலை. கூ அப்படின்னா ஏவல். இப்போ ஒருத்தவங்களை நம்ம கட்டளை விடுறோம் பார்த்தீங்களா, கட்டளை விடுறதுக்கு கூ அப்படின்னு பேர். கை அப்படின்னா நம்முடைய கையை மட்டும் குறிக்காது, கைனா ஒப்பனைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. கோ அப்படின்னா அரசன், கோன்னா இறைவன், கோ கூட்டலில் கோயில், கோயில் அர அரமனைக்கு இன்னொரு பேர் கோயில்னு பேர். கோனா அரசன், இறைவன் வரும். வா இனத்தில் பார்த்திங்கன்னா வா வருதல், வானா வருதல். அப்புறம் தாவி தாவி போகிறதுக்கு வான்னு பேர், தாவி தாவி போகிறதுக்கு வா அப்படின்னு பேர். வீணா மலர், மலர் ஏழு வகையான பருவத்தில் வி என்பது ஒரு ஒரு விதமான பருவம், மலர். வை அப்படின்னா வைக்கோல், நம்ம கதிரடித்து மீதம் இருக்கக்கூடியதுக்கு வைக்கோல், அந்த வைக்கோலுக்கு வி அப்படின்னு பேர், சாரி வை அப்படின்னு பேர். வவ் அப்படின்னா கைப்பற்றுறது, கைப்பற்றி கொள்வது, கேப்சர் பண்ணுறது, அதுக்கு வெவ் அப்படின்னு பேர். அதே போல் வெவ், அது வெவ்வுன்னு நல்லா படிச்சுக்கணும். வெவ் வெவ் அப்படின்னு பார்த்து ஓ அப்படின்னா கைப்பற்றுது. சாவுடைய இனத்தில் சா அப்படின்னா செத்து போகிறதுக்கு சார்ந்த பேர். சாதல், காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல், பாரதியார் சொல்கிறார். சான்னா செத்து போகிறது. சி அப்படின்னா லட்சுமின்னு அர்த்தம். சீதேவி, சீனா லட்சுமி, செல்வம். சீனா செல்வம்னு அர்த்தம் இருக்குது. சே அப்படின்னா எருது, எருவு மாட்டுக்கு சே அப்படின்னு பேர். சோ அப்படின்னா மதில், மதில் சோறு இருக்கு இல்லையா, காம்பவுண்டு சோறுக்கு சோ அப்படின்னு பேர். அதே போல் யா அப்படின்னா அந்த இனத்தில் பார்த்திங்கன்னா யா அப்படிங்கிறது கட்டுதல், அதான் யாக்கைன்னு பேர். யாக்கை அப்படிங்கிறது கட்டுதல்னு அர்த்தம், அதான் யாப்புன்னு பேர். நெல் கதிரை கட்டக்கூடிய கயிறுக்கு யாக்கைன்னு பேர், அதான் கட்டுதல். அதே போல் சீர், அசை, தலை, அடி, தொடை ஆகியவற்றினால ஒரு பாடல் கட்டுப்பட்டதுனால தான் அதுக்கு யாப்பு அப்படின்னு பேர். எப்படி எலும்பு, நரம்பு, சதை, இரத்தம் போன்றவற்றினால் உடல் கட்டப்படுவதனால அதுக்கு யாக்கை என்று பொருள். அதே போல் நெற்கதிர்களை கட்டக்கூடிய அந்த கயிறுக்கு யாக்கை அல்லது ஆக்கை என்று பொருள். அதே போல் எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, வாய்ப்பாடு இவற்றால் கட்டப்பட்டது தான் செய்யுள். அதுதான் அதுக்கு யாப்பு அப்படின்னு பேர். இப்போ யானை கட்டுதல். இவ்வாறு ஓரெழுத்து ஒரு மொழி வந்து நெடில் எழுத்து வந்து நாற்பது இருக்குது, குறில் எழுத்து ரெண்டு இருக்குது. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகளை நன்றாக பயிற்சி நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் கட்டாயமாக இதில் மூன்று வினாக்கள் கேட்கப்படுகின்றன. மூன்று வினாக்கள் என்பது T N P S C போன்ற லட்சக்கணக்கான மாணவர்கள் எழுதக்கூடிய தேர்வில் மூன்று மதிப்பெண் என்பது கிட்டத்தட்ட மூணு லட்சம் நபருக்கு முன்னால் நாம் போய்விடுகிறோம் என்கிற ஒரு தன்மை அதில் ஏற்படும். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண தான் இன்னும் நிறைய நம்முடைய சகோதர சகோதரோட இதை பற்றி கலந்து பேசி அவர்களுக்கு ஒரு உதவியாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் வரும். நன்றி, வணக்கம்.